கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவினால் பிற ஜாதிக்கு வரும்படியாக ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினால் பெற்றிருக்கும்படியாகவும் இப்படி ஆயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் பிற ஜாதியார் அப்படி என்றால் யார்? அப்படி என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்கள் கிறிஸ்துக்குள் வருவதற்காக அறியாத ஜனங்களுக்கு இரட்சிப்பை கொடுக்கும்படி உலக இரட்சகராய் இயேசு கிறிஸ்து இந்த மண் உலகில் வந்தார். எனவேதான் இந்த நியாயப்பிரமாணத்திலே எழுதப்பட்ட யாவுக்கும் நம்மை விளக்கும்படியாக, அந்த சாபங்களிலிருந்து விடுதலை ஆக்கப்படும்படியாக விசுவாசிக்கிற நம்மை மரத்திலே தூக்கி போட்டு அந்த பாவத்தினால் அந்த சாபம் நீங்கும்படி, பாவம் சாபத்தை நீக்கும்படியாய் கல்வாரி சிலுவையின் மரத்திலே இயேசு கிறிஸ்துவை தொங்கவிட்டதை நாம் பார்க்கிறோம். இல்லை, அந்த சிலுவை மரணங்கிறது பாவிகளுக்காக நியமிக்கப்பட்டது, கொடுமையான ஒரு மரணம். அது ரோமர் நாடுகளில் அந்த மிகுந்த கொடூரமான ஒரு தண்டனையாய் காணப்பட்டது. அந்த மரணம் மிக வேதனைக்குரியது. ரோமர் ஆட்சி செய்த நாட்களிலே பாவிகளை சிலுவையில் அடிப்பதுதான் பெரிய ஒரு கொடூரமான ஒரு தண்டனையாய் காணப்பட்டது. அந்த தண்டனை வாயிலாக நமக்கு இருந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அடிக்கப்பட்டார். அப்ப ஆபிரகாமுக்கு எப்படிலாம் வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்து பெருக பண்ணினாரோ அந்த ஆசீர்வாதம் எல்லா ஜனங்களுக்கும் பெற்று தருவதற்காக, குறிப்பிட்ட ஒருவருக்காக அல்ல, ஒரு ஜாதியருக்காக அல்ல, தெரிந்தெடுக்கப்பட்டவர்களுக்காக மாத்திரம் அல்ல, எல்லோரும் தேவனை அறிந்து கொண்டு தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காகவே இயேசு கிறிஸ்து அவர் சாபமாய் நம் சாபத்தை நீக்கினார். பாவம் கழுவப்பட வேண்டுமானால் இரத்தம் சிந்தப்பட வேண்டும். அந்த இரத்தத்தினாலே கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்கி ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்களை நாம் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்வதற்காக நம்முடைய பலவீனமான அந்த ஆவியை பலப்படுத்தும்படியாய், ஆவியில பலம் கொள்ளும்படியாய் பரிசுத்த ஆவியானவரை தந்து அதிலே நாம் பலம் கொண்டு நிலைத்திருக்கும்படியாய் சாட்சியாய் மாறும்படியாய் இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவர் மீதும் நோக்கமாயிருக்கிறார். ஒரு ஆத்மா கெட்டுப்போவது அவருக்கு சித்தமல்ல, அது நிமித்தம்தான் இன்னும் தாமதம் என்று பேதுரு எழுதும் பொழுது அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப பாருங்க, அது வருவதற்காக தாமதம் என்ன என்றால் உலகமே ரட்சிக்கப்பட வேண்டுமே. ஆனால் பிசாசானவனோ ஜனங்களை வஞ்சித்து பாவத்திலே விழ செய்து அவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு அவன் எத்தனம் பண்ணி கொண்டே இருக்கிறான். அப்ப அவைகளிலிருந்து நம்மை வேறு பிரித்து நம்மை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து நீக்கலாக்குவதற்காகவே இயேசு கிறிஸ்து பலியானார். அப்ப எல்லா சட்ட திட்டங்களை நொறுக்கி போட்டார். சகல முத்திரைகளை உடைக்கிற நாமத்தை கொண்டிருந்தார். அதனால தான் தேவன் நம்மை சிலுவையின் மரணத்தின் நிமித்தமாய், அந்த கொடூர மரணத்தின் நிமித்தமாய், பாவமே செய்யாத பாவம் அறியாத சுத்த கண்ணன் அவருடைய இரத்தம் இந்த பூமியிலே சிந்தப்பட்டால் ஒழிய நமக்கு ரட்சிப்பு இல்லை என்பதை பிதா அறிந்துதான் அவரை தந்தருளினார். தன்னுடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எதற்காக நமக்கு தந்தார் என்றால், உலகத்தில் உள்ள ஜனங்கள் எல்லோரும் அறிந்து கொள்வதற்காக, பிதாவை அறிந்து கொள்வதற்காக, வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிற இயேசுவின் வழியிலே நடப்பதற்காக, நடந்து தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பதற்காக, நித்திய ஜீவனை அடைந்து கொள்வதற்காக ஒவ்வொருவருக்கும் ஒரு ஓட்டத்தை வைத்து அதில் நிலைத்திருக்கும்படியாய் அந்த பிரமாணத்தின்படி நடந்து அந்த ஜீவ புத்தகத்திலே உங்கள் பேர் எழுதப்பட வேண்டும் என்பதற்காக அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். ஜீவ புத்தகத்திலே பெயரை இல்லாவிட்டால் நாம் எங்கே செல்வோம்? வந்த ஆத்மா பிதாவினிடத்திலிருந்து போகும் பொழுது இரண்டு வழி, வரும் பொழுது ஒரு வழிதான். அந்த ஆத்மா திரும்பி இந்த பூமியிலே என்னெல்லாம் செய்ததோ அதனுடைய பலன்தான் நாம் சுதந்திரிக்க போகிற வழி. இரண்டு வழிகள், ஒன்று பரலோக ராஜ்யம், இன்னொன்று பாதாளத்தினுடைய நரகத்தின் வாசல். எங்கே செல்ல போகிறோம், எதை பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்பதை இந்த பூமியில் நாம் வாழ்கிற ஓட்டத்தின் நிமித்தமாக நியமிக்கப்படுகிறது. எனவே நாம் எதை விசுவாசிக்கிறோம் என்றால், ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்களை நாம் விசுவாசிக்கிறோம். எந்த ஆவியை குறித்து என்றால், இயேசு கிறிஸ்து நமக்கு தந்த பரிசுத்த ஆவியை குறித்த வாக்குத்தத்தங்கள்.
காரணம், ஒருவேளை இயேசு நமக்காக சொன்ன பல வார்த்தைகள், அற்புதங்கள், அடையாளங்கள், வழி நடத்துதல் எல்லாம் வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. அது அந்த நொறுங்குண்ட இருதயம் நம்முடைய நிலைமைகள் மாறி உடைந்து நிற்கிற ஒரு சூழ்நிலை, பாடுகள் நிறைந்த பள்ளத்தாக்குகளில் நாம் நடக்கும் பொழுதுதான், அந்த மரண இருளின் பள்ளத்தாக்குகளில் நடந்தாலும் என்னுடைய கோலும் தடியும் உன்னை தேற்றும் என்று சொன்னாரே, அந்த ஜீவ வார்த்தையும் அற்புதங்களும் அடையாளம்தான் நமக்கு கோலும் தடியுமாய் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சில நேரங்களில் நாம் அதை மறந்து விடுகிறோம், அதை எண்ணாது போய்விடுகிறோம். பாடுகளை குறித்து மாத்திரம் கலங்கி நிற்கிறோம், பயந்து நிற்கிறோம். நம்மை தெளிவுபடுத்துவதற்காக தான் இயேசு சொன்ன வார்த்தைகளும் இயேசு செய்த அற்புதங்களையும் நினைவூட்டும்படியாக அவருடைய ஆவியை தந்தருளினார். அந்த தேற்றவாளனாகிய ஆவியானவர் உன்னை தேற்றவும் வழிநடத்தவும் வாக்கடங்கா பெருமூச்சலோடு வேண்டுதல் நமக்காக செய்யவும் கற்றுக் கொடுக்கவும் செய்து கொண்டிருக்கிறார். அந்த ஆவியானவர் கொடுத்த வாக்கு தத்தங்களிலே நாம் நிலைத்திருக்கிறதற்காக, இயேசு சொன்ன வார்த்தையை உறுதியாய் பற்றி கொள்வதற்காக தான் தேவன் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நாம் பலப்படும்படி ஆவியானவரை தந்தருளினார். அப்ப ஆபிரகாமுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்களை தந்தாரோ அந்த ஆசீர்வாதங்களுக்குள் இந்த ஜனங்கள் கடந்து வர வேண்டும், இந்த பூமியை சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய பிரியமாயிருக்கிறது. தன் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது என்று சொல்லியிருக்கிறார். அந்த நன்மை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு யார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு எதற்காக மரித்தார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு எதற்காக மீண்டும் வரப்போகிறார் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அது எங்கே புரிதல் உண்டாகும் என்றால், வேதத்தை வாசித்து தியானித்து அதற்கு தேவனுடைய சத்தத்திற்காய் காத்திருக்கும் பொழுது, ஆலோசனைக்காய் காத்திருக்கும் பொழுதுதான் அந்த வெளிப்பாடுகளை நான் புரிந்து கொள்ள முடியும். அப்ப ஆபிரகாமை எப்படிலாம் தேவன் ஆசீர்வதித்தார், எப்படி அவருடைய வாக்கு தத்தங்களை நிறைவேற்றினார், எப்படி பெருக பண்ணினார் என்பதையெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். வேதம் வாசிக்க வாசிக்க நாம் புரிந்து கொள்ள முடியும். வேதமே நமக்கு வெளிச்சமாக இருக்கிறது, பாதைக்கு அது தீபமாக இருக்கிறது. இடறி விழாதபடி நம்மை நடத்துகிற தேவன் அவர் நம் மீது நேசமாக இருக்கிறபடினால்தான் பிதாவானவர் குமரனை தந்தருளினார். அப்போ அங்கே சொல்லப்பட்டது போல கிறிஸ்து இயேசுவினாலே பிற ஜாதிகளுக்கு அந்த ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கும் ஆபிரகாம் சன்னதிக்கும் கொடுக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை அந்த தேவனை ஏற்றுக்கொள்ளாத நம்மை போன்ற ஆட்களுக்கு அவர் கிரீடமாய் நீதியின் வழியை காட்டி அந்த நீதியின் கிரீடத்தை பெற்றுக்கொள்வதற்கான சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துவதற்காக, இந்த உலக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக, அது எப்படி நாம் சுதந்திரித்துக் கொள்வோம் என்பதை புரிந்து கொள்வதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த மண் உலகிலே வந்தார். அப்போ ஆபிரகாமை நடத்தினது போல, அவர் சன்னதியை நடத்தினது போல அறியாத ஜனங்களும் பெற்று பாவத்தை விட்டு மனம் திரும்பி கர்த்தருக்கென்று வாழ்கிற அந்த வாழ்க்கையை உறுதிப்படுத்துவதற்காக ஆவியினால் நமக்கு வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தின்படி நாம் அனைவரையும் வழி நடத்துவார். அதற்கு ஒன்றே ஒன்றுதான், இந்த வாக்குத்தத்தத்தை நீ விசுவாசிக்க வேண்டும், அந்த வாக்குத்தத்தத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது இந்த நியாயப்பிரமாணங்களை எல்லாம் கர்த்தர் நீக்கலாக்கி போட்டு நம்மை தனியாக வேறு பிரித்து விடுவார். நம்முடைய ராஜ்யம் பரலோக ராஜ்யமாய் மாறிவிடும். அது நம் வாழ்க்கையை நாம் ஒவ்வொரு நாளும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அது நிமித்தம் தான் நாம் புரிந்து கொள்ள முடியும் நாம் இப்படியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்கு தந்த அந்த ஆசீர்வாதத்துக்குள்ளாக நாம் கடந்து வருகிறோமா? எங்கே இழந்தோமோ அதை பெற்றுக்கொள்வதற்காக, திருப்பிக் கொள்வதற்காக, மேன்மையை கண்டடைவதற்காக இயேசு கிறிஸ்து அந்த மண்ணுலகில் அவர் பட்ட பாடுகளை எண்ணி அவர் எதற்காக இரத்தம் சிந்தினார் என்பதை புரிந்து இந்த சாப வாழ்க்கையை விட்டு மனம் திரும்பி கர்த்தருக்கென்று வாழ்கிற அந்த ஒரு வாழ்க்கையை உறுதிப்படுத்தும் பொழுது நம்மை வழி நடத்துவார். அப்போ அந்த ஆவி நம்மை பலப்படுத்தும். அந்த ஆவியினால் பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றப்படும். அந்த ஆவி நம்மை ஜீவ மார்க்கத்திலே நடத்தும். அது நிமித்தமாய் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இந்த வாக்குத்தத்தத்தின் நிமித்தம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் அனைவருக்காகவே நம்மை ஆசீர்வதிப்பதற்காக அவர் சாபமாய் அவர் நமக்கு பலியானது காரணம் நம்மை மேன்மைப்படுத்துவதற்காக. அந்த ஒவ்வொரு நாளும் அதை உணர்ந்தவர்களாய் நம் வாழ்க்கையை சீர்தூக்கி பார்த்து நாம் பாவத்தில் இடறி விழாதபடி எச்சரிக்கையாய் நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது எல்லா ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆபிரகாமுக்கும் அவர் சந்நிதிக்கும் கொடுத்த ஆசீர்வாதத்தை நாம் காண முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் நம்மை வழி நடத்துகிற அறிந்து கொள்ளவும் முடியும். கர்த்தர் நம்மை உயர்த்துவதற்காகவே தன்னை தாழ்த்தினார். எனவே நாம் அவரிடத்தில் நாம் தாழ்மை உள்ளவர்களாய் காணப்படும் பொழுது அவர் நம்மை உயர்த்துவார், இல்லையா? அவர் நம்மை உயர்த்துவதற்காக அவர் தாழ்த்தப்பட்டார். அந்த தாழ்த்தப்பட்ட தேவனை நோக்கி நாம் தாழ்மை உள்ளவர்களாய் காணப்பட்டோமானால் அவர் நம்மை மேன்மை உள்ளவர்களாய் மாற்றுவார். எனவே இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். நிச்சயமாய் இந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கண்டிப்பாய் கர்த்தர் தந்தருள்வாராக. நமக்காகவே அவர் பலியானார். நம்மை ஆசீர்வதிப்பதற்காக அவர் மாத்திரமே பலியானார். அவரே உலக இரட்சகர். அவரை ஏற்றுக்கொண்டோமானால் ஆவியிலும் சரி சரீரத்திலும் சரி கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை முற்றிலுமாய் நிறைவேற்றி வழி நடத்துவாராக. என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை நம் நடுவிலே செய்வாராக. அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களுக்குள் கடந்து வர கிருபை செய்வீராக. அவருடைய சந்நிதியை நீர் ஆசீர்வதித்தது போல எங்களுடைய சந்நிதிகளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. எங்களுக்காக நீர் பாடுபட்டீர் ஆமாப்பா, மரித்தீர், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தீர், மீண்டும் வரப்போகிறீர். அதற்கு நாங்கள் தகுதியுள்ள ஒரு பாத்திரமாய், ஆவியிலே உற்சாகம் உள்ளவர்களாய், ஆவியிலே விழித்திருக்கிறவர்களாய், ஆவியிலே ஜெபிக்கிறவர்களாய் எங்களை மாற்றும். என் தேவனே, எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்து எங்களுடைய ஆசீர்வாத தடைகளை நீக்கலாக்கி போட்டு எங்களை பெருக செய்வீராக. ஆபிரகாமை பார்த்து சொன்னீரப்பா, நான் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொன்ன போல, ஆமாப்பா, எங்களை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவீராக. உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே இந்த பூமியை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள கிருபை செய்யும். எதெல்லாம் தடையாக இருந்ததோ, எதெல்லாம் போராட்டமாக இருந்ததோ, என்னோடு இணைந்து ஜெபிக்கிறவுடைய சூழ்நிலையை கர்த்தர் அறிவீர். அந்த சூழ்நிலைகள் யாவும் மாறுவதாக, எல்லா தடைகளும் நீங்குவதாக, குறைகளும் மாற்றம் அடைவதாக. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்கு மாறாதவர். அதை விசுவாசிக்கிற கிருபை ஆற்றலை தாரும், அதில் நிலைத்திருக்கிற மகிமையை தந்தரணும் அப்பா. உம்முடைய திட்டங்கள் மாத்திரம் எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றப்படட்டும். எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. நமக்காக கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஆவியானவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக கொடுக்கப்பட்ட தொலைபேசி எண்களிலே நீங்கள் தொடர்பு கொண்டு ஜெபித்துக் கொள்ளலாம். உங்கள் விண்ணப்பங்களை சொல்லலாம், சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். சாட்சிகளை அநேகர் பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென். God bless you. Thank you.
வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு. கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு. சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு.
பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே, சுவண்டை இளைப்பாரு.